guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் பின்னவாசல் பெரியவா. இந்த பின்னவாசல்ங்கிறது லால்குடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் தான் இந்த மகானுடைய சமாதியானது கற்கோயிலாக தற்போது காணப்படுகிறது. இந்த பின்னவாசல் பெரியவா சமாதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரதான லிங்கம், அவர் சமாதிக்கு மேலே ஒரு லிங்கம் வச்சிருக்காங்க. ஒரு லிங்கம் அப்படின்னா கல்லால் இருக்கும், சிலா விக்கிரகம் சொல்லுவோம். ஆனால் இது வந்து மணலாலான லிங்கம். அவர் சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல தான் சமாதி ஆக போகிறோம் அப்படிங்கிறத மார்க் பண்ணி கொடுச்சு இந்த இடத்துல சமாதி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு லிங்கம் வைக்கணுமான்னு அந்த ஊரில் இருக்கிறவங்க கேட்டபோது, லிங்கெல்லாம் வேண்டாம், இந்த பக்கத்தில் இருக்கிற வாய்க்காலில் இருக்கிற மணலை பிடிச்சி மணலில் லிங்கத்தை வைங்கன்னு சொல்லிட்டு மணலில் லிங்கத்தை பிடிச்சி வச்சாங்க. பலகாலம் அதுதான் வழிபாட்டில் இருந்ததுதான், அதுக்கு எந்த விதமான சேதாரமும் கிடையாது. சரி, இப்போ நம்ம அவருடைய ஒரு அனுபவத்தை பார்த்தோம். ஒரு பையனுக்கு ராஜப்பருன்னு சொன்னோம், ரமணிங்கிற பையனுக்கு. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த பையன் இறந்து போயிடுவான்னு சொல்கிறாங்க, இது மோசமான வியாதின்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன பிறகு பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத, கிளம்பு அப்படின்றாங்க. போயிட்டார். அடுத்த நாள் காலையில் அந்த பையன் எழுந்த போது அவனுடைய மூக்கில் இருந்த அந்த பருவை காணுமா, ராஜபரு விழுந்து போச்சு. இல்லை, இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. யார்கிட்ட? பின்னவாசல் பெரியவாட்ட வந்தாங்க, நன்றியை சொன்னாங்க. பார்த்தா அவருடைய மூக்கில் அந்த பரு இருக்கு. எல்லாம் அதிர்ச்சியாராங்க. பையனோட அம்மா அதிர்ச்சியாராங்க. என்னடா பையன்கிட்ட இருந்து சுவாமிகள் வாங்கிட்டாரே, இவர் கஷ்டப்படணுமே நினைச்ச போது ஒன்றும் கவலைப்படாத, ரெண்டு மூணு நாள் இருக்கும் போயிடும் அப்படிங்கிறாரு. இதே போல இந்த ஊர்ல பூவாளூர்ல ஒரு மளிகை கடை ஒருத்தர் வச்சிருக்கார், ஒரு நண்பர். அவருக்கு ஒரு தோல் வியாதி. இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு வந்துட்டார்னா எரியும், அப்படி தோல் திகு திகு திகுன்னு எரியுமா, உடம்பு எரியுமா. இந்த வெளிச்சமே படக்கூடாது, வெயிலில் வரக்கூடாது, ரொம்ப அவசரப்படுறார். ஒரு நாள் அவர்கிட்ட சுவாமிகள்கிட்ட சொல்றாராம். சுவாமிகள் அவருக்கு முன்னால் நின்று ஒரு சில வினா வினாடிகள் தியானத்திற்கு போன பிறகு அவர் உடம்புல இருந்த தோல் வியாதி அத்தனையும் இவருக்கு வந்தாச்சு. சுவாமிகளுக்கு அவருடைய உடம்பு பக்கா தெளிவாயிடுத்து. இதே போல் அவங்க அதிர்ச்சி அடைந்து கேட்டபோது சுவாமிகள் சொல்றார், ஒன்றும் கவலைப்படாத, இந்த உடம்புல ரெண்டு மூணு நாள் இருக்கும், உன்னால் அனுமதிக்க முடியாது, உன்னால் இதை வச்சுன்னு கஷ்டப்பட முடியாது, நீ அவஸ்தைப்பட்டு இருக்க, அதனால நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிறாராம். நிறைய அனுபவங்களை சொல்றாங்க. இன்னும் ஒன்னே ஒன்று, இந்த ஊரில் இருக்கிற ஒரு அன்பர் பேர் நடராஜன் பேர். அவர் எங்கேயோ பக்கத்தில் போகிறார், திருச்சிக்கு போகிறார், எங்கேயோ கிளம்புறார், வெளில கிளம்பிட்டு இருக்கார். சுவாமிகள்கிட்ட சொல்கிறார், சுவாமிகள் நான் கிளம்புறேன், இப்போ போகாத, ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு போ அப்படிங்கிறாராம். யார்? பின்னவாசல் பெரியவா. அவசியம் தரிசனம் பண்ணணும் அந்த சமாதியை. லால்குடி பக்கத்தில் பின்னவாசல்ங்கிற கிராமத்தில் ஒரு கற்கோயிலாக இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. அத்தனை அற்புதங்களை நிகழ்த்திய மகான். அவர் சொல்றார், மூணு மணி நேரம் கழிச்சு போகலாங்கிறார். அவருக்கு தான் அவசரம். யாரு? இந்த நடராஜனுக்கு. அவர் கிளம்பிட்டார். சுவாமி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு போயிட்டார். போ போ போயிட்டு இங்கே தானே வரப்போற அப்படிங்கிறாராம். போறாராம். போன வயதில் திரும்பி வந்துட்டார், சுவாமிகிட்ட வந்துட்டார். என்னடான்னா போகிற வழியில் ஏதோ ஒரு பாம்பு வர துரத்திருக்கு. ஓடி வர சுவாமிகிட்டே வந்துட்டார். அப்புறம் அங்கே இருந்து சுவாமிகள் அவருக்கு விபூதி கொடுத்து ஒரு மூணு மணி நேரம் கழித்து தான் போனாராம். இது போல் நிறைய அனுபவங்களை சுவாமிகள் வாழ்க்கையிலேருந்து சொல்கிறாங்க. இவரோட சரிதத்தைங்கிறது நம்ம இத்தனை ஒரு ஷார்ட்டான இதில் முடிக்கக்கூடாது தான், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் நான் கொஞ்சம் எளிமையாக அவருடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேன். இவருக்கு சமாதி பின்னவாசல்னு சொன்னேன். இவரே தான் மார்க் பண்ணி கொடுத்தாருன்னு சொன்னேன். எல்லாம் எப்போ எப்படி கட்டணும், இவர் தங்கியிருந்த இடத்த கூட இவர் தான் மார்க் பண்ணாராம். சாக் பீஸை வச்சு மார்க் பண்ண, நான் இங்கே தங்குறேன், இந்த இடத்துல என்னோட சமாதி ஆகட்டும், இந்த இடத்துல என்னோட உடலை நீங்கள் அடக்கம் பண்ணணும், எல்லாம் அவரே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கார் பின்னவாசல் பெரியவா. என்ன சொல்லியிருக்கார் நெரூர் Sadasiva Brahmendra? இந்த இடத்துல நீ சமாதியில் இரு, உனக்கு அடுத்து ஒரு பிறப்பு, பிறப்பு இல்லை, இன்னொரு உடம்புக்குள்ளே நீ போகணும், நீ அனுபவிக்க வேண்டியது இருக்கு, இதே இடத்துல இரு, உன்னோட சமாதிக்கு மேலே ஒரு தொலை ஒன்று போட்டுக்க சொல்லு, போட்டுரு, அந்த தொலை வழியாக நீ வெளியில் போயிட்டு திரும்ப உள்ளே வரலாம் அப்படின்னு நெரூர் Sadasiva Brahmendra சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சமாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அடுத்த நிகழ்வானது, அதாவது இன்னொரு உடலுக்குள் புக வேண்டிய ஒரு வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்தது. இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.